நண்பர்களே, இன்று அதிகாரம் நூற்றி எட்டு கயமை. மக்களே போல்வர் கயவர் அவரென்ன ஒப்பாரி யாம் கண்டதில். மக்களே மாந்தரே போல்வர் ஒத்திருப்பர் கயவர் கீழ்குணம் கொண்டவர். அவர் அவர் அன்ன போன்ற ஒப்பாரி ஒப்புமை யாம் நாம் கண்டது அறிந்தது இல்லை. தோற்றத்தில் நன்மக்களைப் போலவே இருப்பர் கயவர். பண்புகளால் வேறுபட்டு உருவத்தால் ஒத்து தோன்றுகின்ற இது போன்ற வேறு எதையும் யாம் கண்டதில்லை. நன்றறிவாரின் கயவர் திருவுடை நெஞ்சத்து அவலம் இலர். நன்று நன்மை அறிவாரின் தெரிவார் தெரிவாரை காட்டிலும் கயவர் கீழானவர் திருவுடையர். புத்திசாலி நெஞ்சத்து உள்ளத்தில் அவரும் கவலை இலார் இல்லாதவர். நம் மக்களை விட கயவர்கள் சிறந்த பேறு உடையவர்கள். ஏனெனில் கயவர்கள் வேறு எந்த செயலை பற்றியும் தம் நெஞ்சத்தில் கவலை கொள்ளார். தேவர் அணையர் கயவர் அவரும் தான் மேவன செய்தவர்களான். தேவர் வானுலகில் இருப்பவர், அணையர் ஒப்பர் கயவர் கீழானோர். அவரும் அவரும் தாம் தாம் மேலான விரும்புபவை செய்து செய்து ஒழுகலான் நடந்து கொள்ளுதல். தேவரை போன்றவரே கயவரும். ஏனெனில் தேவரை போலவே கயவரும் தாம் நினைக்கின்றவற்றை தயங்காமல் செய்து ஒழுகும் மன உறுதி கொண்டிருப்பர். அகப்பட்டி ஆவாரை காணின் அவரின் மிகப்பட்டி செம்மாக்கும் கீழ். அகம் சுருங்கிய பட்டி வேண்டியவாறு ஒழுகுபவன் ஆவாரை ஆகுபவரை காணின் கண்டால் அவனின் அவரை காட்டிலும் மிகப்பட்டு மேம்பட்டு செம்மாக்கும் இறுதி மா இறுதி இருமாந்திருக்கும் கீழ் கீழானவன். கயவர் தம்மை விட கீழ்நிலையில் உள்ளவரை காணும்போது அவரை விட தாம் மேம்பட்டவர் என்று இருமாப்பு கொண்டிருப்பர். அச்சமே கீழ்களது ஆசாரம் எச்சம் அவா உண்டேல் உண்டாம் சிறிது. அச்சமே பயமே கீழ்களது கயவர்களது ஆசாரம் ஒழுக்கம் எச்சம் எஞ்சி இருப்பது அவா அவை எஞ்சியிருப்பது அவா ஆசை உண்டேல் இருப்பின் உண்டாம் உளதாம் சிறிது கொஞ்சம். கயவர்களது ஒழுக்க நெறிக்கு காரணம் அச்சமே. தன்னால் விரும்பப்படும் பொருள் கிடைக்க வேண்டும் என்பதற்காக சிறிது ஒழுக்கம் கடைபிடிப்பர். அரைப்பறை அன்னார் கயவர் தாம் கேட்ட மறைப்பறைக்கு உய்த்துரைக்கலான். அறை அடிப்படும் பறை தப்பு அன்னார் ஒத்திருப்பர் கயவர் கீழானவர். தாம் தம் கேட்ட செவிக்கு ஏற்ற மறை ரகசியம் பிறர்க்கு மற்றவர்க்கு உயர்த்தி கொண்டு போய் உரைக்கலான் சொல்லுதல். தாம் கேட்டறிந்த மறை காப்பது என்பது மனநலம் கெட்ட திரியும் கயவர்களுக்கு இயலாது. எனவே தாம் கேட் எனவே தாம் செல்லுமிடமெல்லாம் பிறர்க்கு அதை சொல்லுதல். அவர் அறைப்படுத்தும் பறை உக்கி ஒப்பாவர். ஈங்கை விதிரார் கயவர் கொடியிருக்கும் கூங்கையர் அல்லாதவர்க்கு. ஈங்கை ஈரக்கை விதிரார் உயரமாட்டார் கயவர் கீழ்மை குணம் உடையோர். கொடிரு தடை உடைக்கும் நெறிக்கும் கூன் முறுகியதான கூன் முறுக்கியதான கையர் கைகளை உடையவர் அல்லாதவர் அல்லாதவர்க்கு கயவர் கொடிருக்கும் மடங்கு கயவர் கொடிருரைக்கும் மடங்கிய கைகளை உடையவர் அல்லாதவர்க்கு தாம் உண்டு கை கழுவிய ஈரம் படிந்த எச்சில் கையை கூட உதறமாட்டார். சொல்ல பயன்படுவர் சான்றோர் கரும்பு போல் கொல்ல பயன்படும் கீழ். சொல்ல சொல்லிய அளவிலே பயன்படுவர் பயன் செய்வர் சான்றோர் மேலானவர். கரும்பு கண்ணல் போல் போன்று கொல்ல நய நெருங்கிய வழி பயன்படும் பயனாகும் கீழ் கீழானவன். சொல்லும் கருத்துக்களை கேட்ட நிலையிலேயே பயன் தருபவர் சான்றோர். கரும்பு சக்கைக்கு பிழிவதைப் போல பிழிந்தால் தான் பயன் தருவீர் கீழானவர். உடுப்பதும் உண்பதும் காணின் பிறர் மேல் வடுக்கான வற்றாக்கும் கீழ். உண்பதும் உடு உடுப்ப உடுத்திக் கொள்வதும் உண்ப உண்படுத்தும் உணவை உண்டு மகிழ்தலும் காணின் கண்டால் பிறர் மற்றவர் மேல் இடத்தில் வடு குற்றம் காண உடைக்க வற்றாகும் வல்லதாகும் கீழ் கீழ் கீழானவன். பிறர் தமக்கு உடுப்பதையும் நன்கு உண்பதையும் கண்டு அவர் மேல் பொறாமை கொண்டு அவர்களை விட கீழானவர் கயவர் குற்றம் சொல்வார். எற்றிற்கு உரியவர் கயவர் ஒன்று உற்றக்கால் விற்றிற்கு உரியர் விரைந்து. எற்றிற்கு எத்துயிர்க்கு உயிர் தகுதியானவர் தகுதியுடையவர் கயவர் கீழோர். ஒன்று ஒரு துன்பம் உற்றக்கால் நேர்ந்த பொழுது விற்றதற் விற்றற்கு விலைப்படுத்துவதற்கு உரியவர் தகுதியானவர் விரைந்து விரைவாக. கயவர் தமக்கு துன்பமே குறையோ வந்து சேரும்போது அதிலிருந்து தப்பித்து கொள்ள தம்மை விற்றுக்கும் உரியவர். தன்னை விற்று கூட அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அதிலிருந்து தப்பிக்க முயற்சி பண்ணுவாங்க. வேறு எதற்கும் தகுதி உடையவர் ஆவார் என்று உரைக்கிறார் வள்ளுவர். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.